ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, உனக்கு துணையாக ஒவ்வொரு நாளும் நான் இருக்கிறேன். எதை கண்டு அஞ்சுகிறாய் நீ? எதை கண்டு அஞ்சக்கூடாதோ அதனை கண்டுதான் அஞ்சிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளை கண்டு அஞ்சி நிற்கிறாய். அவர்களை பார்த்தாலே என் மனம் கஷ்டத்தில் போய்விடுகிறது அம்மா என்று கலங்கி நிற்கின்றாய். தினமும் அதிகாலையில் எழும்பொழுதெல்லாம் நான் நிம்மதியாக இன்று இருக்க வேண்டும். வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது யார் முகத்தை பார்க்கக்கூடாது என்று நினைக்கிறேனோ அவர்கள் முகத்தை பார்க்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. அப்படி ஒரு வாய்ப்பை நான் கேட்கவில்லை, ஆனாலும் அந்த வாய்ப்பை கொடுக்கிறாயே அம்மா, எதற்காக? உறவுகளை கண்டு ஏன் அஞ்சுகிறேன்? அது நல்ல உறவாக இல்லை என்பதால் தான் அஞ்சுகிறேன். நம் மனதிற்கு பிடித்த உறவுகளை காணும் பொழுது மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் அம்மா. ஆனால் பிடிக்காத உறவை காணும் பொழுது மனம் துன்பத்தில் எப்பொழுதுமே தவித்து கொண்டிருக்கின்றதே அம்மா. நான் என்ன செய்வேன்? தண்ணீர் எவ்வளவு அருமையான பெயர். தன் நெஞ்ச தன்மை அளிப்பது தண்ணீர். உயிர்குலம் அனைத்தும் உயிர்ப்புடன் தழைத்து வளர துணையாக இருப்பது தண்ணீர் அம்மா. தூய்மை கேடுகளை நீக்கி தூய்மை செய்யவும் தண்ணீர் பயன்படுகிறது. நீர் இன்றியமையாத உலகு என்ற திருவள்ளுவர் வாக்கு அப்படியே உண்மை அம்மா. தண்ணீரை நோக்க நோக்க நான் மிக மிக அற்புதமாக தோன்றுகின்றேனே. நான் தண்ணீரை விட உயர்ந்தவனா? ஆனால் செயலில் என்னிடம் தன்னல் இல்லையே அம்மா. பசுமையான எண்ணங்கள் இல்லையே. ஏன் அம்மா? நான் முதலில் தண்ணீரை போல் ஈர நெஞ்சுடன் வாழ அருள் செய்க. எங்கும் எதிலும் பசுமையை காணும் ஆர்வத்தினை தந்தருள் செய்க. தூய்மை அகத்திலும் தூய்மை புறத்திலும் தூய்மை காத்திட வரம் தா அம்மா. தூய்மையே அருள்நிலை அம்மா. நான் தண்ணீரை போல மண்ணுயிர் தொகுதிக்கு பயன்பட வாழும் வரத்தினை நீதான் தர வேண்டும். உறவுகள் சரியில்லை என்றாலும் அதனை கண்டு நான் அஞ்சக்கூடாது. அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்கள் தான் தர வேண்டும். பல முறை நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள், நல்ல உறவுகள் இல்லை என்றால் அதற்காக வருத்தப்படாதே என்று. ஆனாலும் எவ்வளவுதான் நீங்கள் ஆறுதல் சொன்னாலும் என்னால் நல்ல உறவுகள் இல்லை என்று மனதால் கஷ்டப்படத்தானே முடிகின்றது. நானும் எதனையும் கண்டு கொள்ளக்கூடாது என்று நினைத்தாலும் அதனை ஒவ்வொரு நாளும் கண்டு கண்டு அஞ்சுகிறேனே அம்மா. இந்த வாழ்க்கை எப்பொழுதுதான் மாறும் அம்மா என்று என்னிடம் வந்து கேட்கிறாய் தங்கமே. பகைகளும் வன்மங்களும் நிறைந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு முறையும் உனக்கு நல்ல நல்ல அறிவுரைகளை நான் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன்.
நல்ல உறவுகளை நினைத்துதான் நீ கவலைப்பட வேண்டும். அவர்கள் உன் அருகில் இருந்தாலும் அவர்களை பார்த்து நீ ஒரு வேலையை தொடங்கும் பொழுது அந்த வேலையில் தடங்கள் வரும் என்று நினைக்கிறாய். அப்படி நினைக்காதே, அப்படி வருந்தாதே. பகைவர்களை கூட உறவுகளாக நினைத்தால் உன் மனம் நிச்சயமாக மகிழ்ச்சியடையும். உன்னை பார்த்தால் அவர்கள் புன்னகைக்கவில்லை என்றாலும் திரும்பிச் சென்று அவர்கள் உன்னை திட்டினாலும் அதனை நீ கண்டுகொள்ளாதே. அவர்களை பார்க்கும் பொழுது நீ என்னை பார்ப்பது போல நினைத்துக்கொள். அப்பொழுது உனக்கு அவர்களை பார்க்கும் பொழுது மனம் அஞ்சாது. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் நல்ல உறவுகள் இல்லை என்றாலும் அவர்கள் உன்னை வசைப்பாடும் பொழுது அது திட்டுகளாக உன் மனதில் பதியக்கூடாது. ஓம் சக்தி ஓம் சக்தி என்று நீ மனதில் நினைத்து கொண்டால் அவர்கள் உன்னை வசைப்பாடுவது கூட ஓம் சக்தி ஓம் சக்தி என்றே உன் காதில் கேட்கும். அப்பொழுது நீ கிளம்பி செல்லும் பொழுது அவர்களை கண்டு அஞ்ச வேண்டிய தேவையில்லை. நல்லவர்கள் அருகில் இல்லையே என்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அனைவரையும் நீ பகைவர்களாக பார்த்தால் அவர்கள் உனக்கு பகைவர்கள்தான். அவர்களை கண்டு அஞ்சாமல் அவர்களுக்காக உன் மனதில் இடம் கொடுக்காமல் இருந்தாலே போதும், உன் வாழ்க்கையில் நீ ஜெயம் பெறுவாய். யாரை கண்டும் எதற்காகவும் அஞ்சியும் பயந்தும் நிற்க வேண்டிய அவசியம் உனக்கல்ல. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கையில் நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைத்து கிளம்புகிறாயோ அந்த செயல் நிச்சயமாக வெற்றி பெறும் தங்கமே.